ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து முட்டை ஆம்லேட் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து முட்டை புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். முட்டை ஆம்லேட் புளிக்குழம்பு. அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, முட்டைக்கு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். நான் சாப்பாடுக்கு வந்து குக்கரில் தான் எப்போவுமே வைப்பேன். அதனால் கொஞ்சம் நேரம் அரிசியை நான் எப்போவுமே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் டீ போட்டு குடிச்சிட்டு பால் காய வச்சுருக்கேன். டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் உடச்சி இதில் ஊற்றிக்கிறோம். இதோட இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். இதோட கொஞ்சம் பெப்பர், உப்பு போட்டு நல்லா அடிச்சுக்குவோம். இப்போ நான் புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுலேயே நம்ம வந்து எல்லா மசாலாவையும் சேர்த்துருவோம். அப்புறம் நம்ம எண்ணெயில் தாளிக்க தேவையில்லை. இதிலே போட்டோம்னா நம்மளுக்கு வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருவோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய் பொடியை ஒரு ஸ்பூனு, உங்கள் உரப்புக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து ஆச்சி புளிக்குழம்பு பொடி தான் போடுவேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் மீன் குழம்பு கூட இந்த பொ இந்த பொடி தான் போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதுதான் இன்றைக்கி நான் போட போகிறேன். இதோடு நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து இதை கலக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம குழம்பு தாளிக்கிறது மட்டும்தான் வேலை. இந்த குழம்பு வந்து நீங்கள் மீன் குழம்பு எப்படி செய்கிறீங்களோ அதே மெத்தேடு தான். நம்ம மீனுக்கு பதிலாக இந்த முட்டையை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணி போட போகிறோம். இப்போ நமக்கு எல்லாமே ரெடின்றனால எனக்கு குழம்பு தாளிக்கிறது ரொம்பவே ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடும். வாங்க நம்ம இப்போ குழம்பு தாளிப்போம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் நம்ம வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் வெள்ளைப்பூடு இதோட நம்ம தக்காளியும் சேர்த்துக்குவோம். இது கொ எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம எந்த மசாலாவும் தேக்க சேர்க்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே இந்த புளி தண்ணியிலே எல்லாமே சேர்த்துருக்கனால இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே நம்ம ஊற்றிடுவோம். இப்போ சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுருவோம், மசாலா வாடெல்லாம் போகிற மாதிரி. அதுக்குள்ளாட்டி நம்ம வந்து இதில் வந்து ஆம்லேட் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். கொதிச்சோன்னா அந்த ஆம்லேட்டை தூக்கி இதில் போட்டுருவோம். இந்த மாதிரி ஆம்லேட் மாதிரி நம்ம ஊற்றி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். சிறு சிறுசாக கட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுருவோம். முட்டையெல்லாம் போட்டோன்னா குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இது கொதிக்கும் போதே இந்த முட்டையெல்லாம் போட்டனால அந்த குழம்புடைய ஸ்மெல்லு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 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 ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுருக்கோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம முட்டை ஆம்லேட் புளிக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸும் வந்து கட்டியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.